அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய வேத வசனம் சிந்திக்க தினம் ஒரு வசனம். நியாயாதிபதிகள் பதினாறு புள்ளி இரண்டு எட்டு. உன்னதப் பேரரசராகிய யெகோவாவே, தயவுசெய்து என்னை நினைத்துப் பாருங்கள், என்னைப் பலப்படுத்துங்கள்.
சூழலை படிப்போம்.
சிம்சோன் என்ற பெயரைக் கேட்டதுமே அவர் பயங்கரமான ஒரு பலசாலி என்பது உங்கள் ஞாபகத்துக்கு வரலாம். ஆனால் சிம்சோன் தன் வாழ்க்கையில் ஒரு தவறான முடிவை எடுத்தார். அதனால் வந்த பின்விளைவுகளால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். இருந்தாலும் சிம்சோன் தனக்கு எப்படியெல்லாம் உண்மையாகச் சேவை செய்தார் என்பதைத்தான் யெகோவா முக்கியமாக நினைத்துப் பார்த்தார். நம்முடைய நன்மைக்காக சிம்சோனின் உதாரணத்தை பைபிளில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். டோட் தன் மக்களான இஸ்ரவேலர்களுக்காக அதிசயமான விஷயங்களைச் செய்ய யெகோவா சிம்சோனை பயன்படுத்தினார். சிம்சோன் இறந்து நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்குப் பிறகு விசுவாசத்துக்குப் பேர் போனவர்களின் பட்டியலில் சிம்சோனின் பெயரையும் எழுதுவதற்கு அப்போஸ்தலன் பவுலை யெகோவா தூண்டினார். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளில் கூட சிம்சோன் யெகோவாவையே நம்பியிருந்தார். அவருடைய உதாரணம் நமக்கு உற்சாகத்தை தருகிறது. அது மட்டுமல்ல, பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. எபிரெயர் பதினொன்று புள்ளி மூன்று மூன்று முப்பத்தி நான்கு. இன்னும் யாரைப் பற்றிச் சொல்வேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் மற்ற தீர்க்கதரிசிகளையும் பற்றிச் சொல்லிக் கொண்டே போனால் எனக்கு நேரம் போதாது. விசுவாசத்தால்தான் இவர்கள் ராஜ்யங்களைத் தோற்கடித்தார்கள், நீதியை நிலைநாட்டினார்கள், வாக்குறுதிகளைப் பெற்றார்கள், சிங்கங்களின் வாயை அடைத்தார்கள், கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பைத் தாக்குப்பிடித்தார்கள், வாளுக்குத் தப்பினார்கள், பலவீனத்தில் பலம் பெற்றார்கள், போர்களில் வல்லவர்களாக ஆனார்கள், எதிரிகளுடைய படைகளைத் தோற்கடித்தார்கள். ஆராய்ச்சி குறிப்புகள் மற்றும் இன்றைய தின வசனத்திலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? சிம்சோனின் வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான சம்பவங்களைப் பற்றி நாம் பார்த்தோம். அவர் தவறையே செய்யாதவர் என்று நாம் சொல்ல முடியாது. தெலீலாளின் விஷயத்தில் அவர் தவறு செய்திருந்தாலும் யெகோவாவின் விருப்பத்தைச் செய்ய அவர் தொடர்ந்து முயற்சி எடுத்தார். யெகோவாவும் மறுபடியும் சிம்சோனை பயன்படுத்தினார். அதுவும் தன் விருப்பத்தை நிறைவேற்ற சிம்சோனை பெரியளவில் பயன்படுத்தினார். அப்படியென்றால் அசைக்க முடியாத விசுவாசத்தைக் காட்டிய ஒருவராகத்தான் யெகோவா அவரை பார்த்தார். அதனால்தான் எபிரெயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாசத்துக்குப் பேர் போனவர்களின் பட்டியலில் இவருடைய பெயரையும் சேர்த்திருக்கிறார். முக்கியமாக நாம் பலவீனமாக இருக்கும்போது நம்மை பலப்படுத்த யெகோவா ஆசை ஆசையாக காத்திருக்கிறார். இவ்வளவு பாசமான அப்பாவுக்குச் சேவை செய்வதை நினைக்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. சிம்சோனைப் போல நாமும் யெகோவாவிடம் தயவுசெய்து என்னை நினைத்துப் பாருங்கள், என்னை பலப்படுத்துங்கள் என்று கெஞ்சிக் கேட்கலாம். இன்றைய தின வசனத்தை என்னுடன் சேர்ந்து நீங்கள் படித்ததில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். உங்களுக்கு நல்ல நாள் அமைய வாழ்த்துக்கள்.